இந்த கரூர் துயர சம்பவத்தில் இந்த 41 மரணத்தை வைத்து யார் யாரெல்லாம் பிண அரசியல் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. தாவேக்கால ஆரம்பித்து அதிமுக வரைக்கும் அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஊடகவியலில் வந்து ஜெலிக்ஸ் ஆரம்பிச்சாப்புல இப்போ அவருடைய நண்பர் கெங்கா சங்கர் மூத்த புரோக்கர் அவர் வந்து இப்போ புது ஸ்டெப்புகளை போட்டிருக்கிறார். அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. அதை வச்சு தான் சல்லி சல்லியாக இப்போ நம்ம நொறுக்க போகிறோம்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
காலையில் 7 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
ஏன் சார் இருக்கிறதுனால என்ன ஆயிட போகுது?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது.
ஸோ இப்போ என்ன சொன்னாங்க? அவர் பாடிக்கு மாலை போட்டுன்றானா?
இல்லை இல்லை, விடு, கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுக்காக நீ வந்து ஒரு வார்த்தை பேசுகிறாரு, அதுக்காக நீ அப்படியே இது பண்ணுவியா?
இல்லை இல்லை இல்லை, நீ வந்து திரும்பி திரும்பி சொல்லு என்ன சொன்னேன்னு.
அவரு
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது.
அவர் உள்ளுக்குள்ள இருக்கிற
திரும்பி அவர் பாடிங்கிறான். டேய், அவர் பாடினா அவர் நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ அவர் பேர் எடப்பாடிங்கிறனால அவர் நீ பாடின்னு கூப்பிடுவியா?
ஓ இல்லை இல்லை
தோழர் என்ன என்ன பேசுறான் அவன்?
இல்லை சில பேர் வந்து டெட் பாடின்லாம் சொல்லுவாங்க, மீம் போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க.
அவர்கிட்டயே காசு வாங்கிட்டு இப்படிலாம் பேசலாமா அவன்? அதெல்லாம் தவறு. அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர், இப்படிலாம் பேசக்கூடாது.
அவர் வந்து யார் காசு கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டார், அவ்வளோதான்.
அவர் நிறைய பேடிஎம் பேமெண்ட் வர்றதுனால விட்டு போகுது போல் இருக்கு. எதாக இருந்தாலும் கரெக்டாக பேசணும்.
அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருந்தோம். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓ, அவர் வந்து
மார்ச்சரியெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி விட்டு போவாராமா.
என்ன என்ன அவர் என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ எதிர்கட்சி தலைவர் நினைச்சா என்ன நினைச்ச நீ?
எனக்கு தெரிஞ்சே மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து போட போட ஃபர்ஸ்ட்லேருந்து போட, ஆமாம் போட.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்தா என்னடா இது?
அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து போட.
காலையில் 7 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு.
ம்
வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
ம் ஓகே.
ஓ, அவர் வர்றாரு, வந்த உடனே இங்க பாரு, நீ வந்தது எல்லா பாடியும் கிளியர் பண்ற, ஒரு பாடி இங்க இருக்கக்கூடாது.
இப்போ ம் காலையில் 7 மணிக்கு அவர் வருவார். வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து நைட்டோட நைட்டாக அவசர அவசரமாக வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க.
ஓ, தமிழ்நாடு அரசு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுச்சுன்னா நான் என்ன நினைச்சிட்டேன், கொடநாடுலலாம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, அதனால எடப்பாடியை கூப்பிட்டு எப்பா இங்கே ஒரு 41 பாடி இதாகி போச்சு, டக்குன்னு எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டாங்களேன்னு சொல்றாருன்னு நினச்சிக்கிட்டேன்.
அதாவது அவர் வந்து மாலையை போட்டு அந்த பேரை வந்து அவர் அள்ளிட்டு போயிடுவாராமா, அதனால அவர் அள்ளிட்டு போறதுக்கு முன்னாடி நீங்க அள்ளிட்டு போயிருங்க அப்படின்னு சதி பண்ணிட்டாங்களாம்.
ம் தமிழ்நாடு அரசு சொல்லிடுச்சு. சரி, இப்போ உண்மை என்னன்னு பார்த்துருவோமா?
ம்
ஆறுதல் தெரிவிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். அங்கு அவர்களின் உறவினர்களிடம் ஆறுதல் தெரிவித்ததோடு இறந்தவர்களின் உடல்களுக்கும் மாலை அணிவித்து தனது அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார்.
ஏப்பா
எடப்பாடி பழனிசாமி வந்து மாலை போட்டு இப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறாருல ஒரு பாடி, அது யார்? சவுக்கு சங்கரா?
அது நான் சொல்றேன் கிடையாது, அப்படிலாம் சொல்லாதப்பா அவரை.
அப்புறம் இல்லை, அப்படித்தானே கேட்கணும்னு தோணுது.
நான் சொல்றேன், இல்லை நான் சொல்றேன், 2-3 ஆப்ஷன் இருக்கு.
என்னது சொல்லுங்க.
அவங்க கூட வந்த ஒருத்தரையே இப்போ பாடியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா சவுக்கு சங்கர் ஆதாரம் இல்லாமல் பொய் சொல்ல மாட்டார், அதான் பொய் சொல்லுவார்.
ஆஹா, அவர் ஆதாரத்தோட தான் போய் சொல்லுவாரு. ஆமா.
அப்போ சவுக்கு சங்கர் சொன்னா உண்மையா இருக்கும்னு நம்புறதுக்கு பல பேர் இருக்காங்க.
ம் ம் சரி.
அதனால நானும் அதுல ஒருத்தன், நானும் நம்புறேன். பாடியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்கப்பா.
ம் ம் ம்
அவர் வந்து பார்த்தா பாடி இல்லை, எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்றது, மாலை போடணும், மாலையோட கையோட வந்துட்டாரு.
ம்
இப்போ மாலை போடணும்ல, அப்போ என்னன்னா, ஏப்பா யாரோ ஒருத்தர் படுங்க, ஒரு வெள்ளை துணியை போடுப்பா மேலே, ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பா அப்படின்னு ஒரு மாலையை போட்டு ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து கிளம்பி போயிட்டார்.
ம் அப்படியே ஃபோட்டோ போஸ்ட் மட்டும் ஆ ஆ ஆப்ஷன் 1.
ஆப்ஷன் 1. அடுத்த ஆப்ஷன், இவங்க சொன்னாங்கல்ல மார்ச்சரியில் இந்த ஏற்கனவே செத்த பாடியெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டாங்க கூட்டத்துக்குள்ள அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது எடப்பாடிக்கு தெரியும்.
ஆப்ஷன் 2. ஆ ஆ ஆ ஆ அதே மாதிரி ஆதரவு இல்லாத பிணங்களை கொண்டு வந்து
ஓ, இங்கே தூக்கிட்டு போய் அங்கே போட முடியும்னா ஏன் நம்ம ஒரு பாடி எடுத்துட்டு வந்து மாலையை போட்டு எடுத்துக்க கூடாது அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, எப்போ போய் 2 பாடி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி முன்னாள் முதல்வர் அவங்க சொன்னா செஞ்சுதான் ஆகணும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ கொண்டு வந்து வச்சாங்க, மாலையை போட்டாங்க, ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க.
போஸ்ட். ஆ ஆ அப்போ மூணாவது ஆப்ஷன்.
மூணாவது ஆப்ஷன் சவுக்கு சங்கர்.
ஆ சவுக்கு சங்கர் நீ போய் அங்க படுத்திருந்துட்டு போட மாட்டேன் நடிச்சியா அப்படிதான் கேட்க தோணுது. அப்ப எடப்பாடி தொட்டு கும்பிட்டது யார?
அந்த வீடியோ இங்க போட்டு விடுங்க.
இப்ப எடப்பாடி வந்து கும்பிட்டு இருக்கிறாருல, இந்த பொணமா இருக்கிறது யார்? அப்போ ஆத்திரம் வருதா இல்லையா? நீ எதுவும் படுத்திருந்தியா இல்லை எப்படி?
இல்ல, இந்த சம்பவம் நடந்தது எப்ப தெரியுமா? சாயந்தரம் மதியத்துக்கு மேல
ம் அப்ப அவன் அடுத்து வேற ஒண்ணு சொல்றான், அதை கேளுங்க.
6 மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க. நைட்டு நடந்தது இல்லை, காலைல 6 மணிக்கு ஆல் பாடிஸ் கிரிமேட்டட்.
6 மணிக்கு. காலையில 7 மணிக்கு எடப்பாடி வராரு.
ம்
6 மணிக்குள்ளேயே எல்லா பாடியும் எரிச்சிட்டாங்க.
ம் 7 மணிக்கெல்லாம் வரப்போறான்னு தெரிஞ்சு 6 மணிக்கே ஏறிச்சிட்டாங்க.
6 மணிக்கு எரிச்சிட்டாங்க. அப்போ 6 மணிக்கு எரிக்கணும்னா ஒரு பாடி இல்லை, ஒரு பாடினா எடுத்துட்டு போய் பண்ற சடங்கு சம்பிரதாயம் வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் இருக்கும், அதுக்கே ஆகாது, அது இந்த இதே முடியாது.
ம் ம் ஆமாம் அது
ஆனால் 41 பாடியும் 6 மணிக்கே எரிக்கணும்னா இப்போ மின்சார சுடுகாடெல்லாம் வந்துருச்சு இல்லையா?
ம் ஆமாம் ம் ம்
அதில் வந்து இப்போ கொண்டு போய் வச்சோம்னா அதுவே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் எரியும்.
பாசிங் எவ்வளோ நேரம் தெரியுமில்ல இது எரிக்கிறதுக்கு?
ஒரு பாடியே 5 மணி நேரம் 6 மணி நேரம் எரியும், புரியுதா?
ஆ
அப்போ 41 பாடியை எரிக்கணும்னா எத்தனை மணி நேரம் ஆயிருக்கணும்?
எவ்வளோ நேரம் தேவைப்படும்?
சரி, அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கு, ஆடா 50 மிஷின் இருக்குதுன்னே வச்சுக்கப்பா.
4 மிஷின் இருக்குன்னே இப்போ வச்சுக்குவோம். ஆ
50 மிஷின் இருந்து எல்லா மிஷின்லையும் ஒவ்வொரு பாடி விட்டுருந்தா கூட 4 மணி நேரத்துக்கு 5 மணி நேரம் அது எரியறதுக்கு ஆகும், டைம் ஆகணும்னா நீ எப்போ அதை எரிக்க ஆரம்பிச்சிருக்கணும்?
ஒன்று லோட் பண்ணாலே 4 மணி நேரம் ஆகுங்க. ஆ ம் ம் அதெல்லாம் நைட்டே ஆரம்பிச்சிருக்கணும், நடுராத்திரி ஆரம்பிச்சிருக்கணும்.
எப்போ எரிக்க ஆரம்பிச்சிருக்கணும்? நைட்டே எரிக்க ஆரம்பிச்சிருக்கணும். எப்போ? ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சதே நைட்டு 1 மணிக்கு தான்.
என்ன என்ன அதான் இதெல்லாம் சொல்றது ஆதாரத்தோட நம்ம ப்ரூவ் பண்ண.
ஆதாரத்தோட போய் சொல்லுவேன்.
அப்ப அங்க மரியாதை செலுத்தினார்ல எடப்பாடி பழனிசாமி, அந்த பணமா நடிச்சு சவுக்கு சங்கர். ஒண்ணு இதை சரின்னு சொல்லு, இல்ல அதை சரின்னு சொல்லு, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்கணும்.
இந்த ஏற்கனவே நம்ம போட்டோம்ல அந்த வீடியோவுக்கு நீ என்ன சொல்ல போற?
என்ன சொல்ல போற? அது முதல் பதில் சொல்லு.
பணத்தை வச்சுக்கிட்டு பகல் நேரத்துல மதியத்துக்கு மேல பணத்தை வச்சுக்கிட்டு கட்டி அழுதுட்டு இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, 6 மணிக்கு எரிச்சுட்டாங்க. 6 மணி வெயில் தான் கரூர்ல பின்னாடி வந்து இப்படிலாம் இருக்குது. பாருங்க பாருங்க.
இது மதியத்துக்கு மேல, இதெல்லாம் வந்து சாயந்தரம்.
6 மணிக்கே இவ்வளோ சுள்ளுன்னு வெயில் அடிக்குது.
ம்
அடுத்து என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
வில்சன் சொல்றாரு, பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதறினாங்கன்னு.
ம் பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதர்னாங்கன்னு வில்சன் போய் சொல்றாரு.
பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதறாங்க. இல்லை ஏன் வந்து இந்த பொய்ன்னு சொல்றாங்க?
ஓகேவா?
ஏன் வில்சன் இல்லை ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட் அவன் சொல்றான்னா, போஸ்ட்மார்ட்டம் எப்படி இவ்வளோ சீக்கிரம் நடத்த போச்சு, எதுக்காக நடத்துறீங்கன்னு தாவேக்காரங்க கேட்டாங்கல்ல, அதுக்கு வில்சன் சொல்றாரு.
அதான் 6 மணிக்கே எரிச்சிட்டாங்களா எல்லாத்தையும். கேட்கும்போது ஏப்பா லேட் ஆகி போச்சுன்னு அவங்களே கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன் இவ்வளோ நேரம் பாடி தரமாட்டீங்களான்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்ன பதில அப்படின்னு கேட்டதை இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு மக்கள் கேட்டதாக வில்சன் பொய் சொல்றாரு, அப்படிலாம் இல்லை.
அப்போ உறவினர்கிட்ட நான் கொடுக்க வேண்டாமான்னு அவர் கேட்குறாரு. ம் ம் அப்போ உண்மை என்னன்னு பார்த்துருவோமா? இப்போ உண்மையை பாருங்க.
ம் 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 என் பேரனை நைட் இருந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
7 வயசு பேரன் முகத்தை கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க.
முகத்தை வந்து அதான் இதுக்கு போஸ்ட்மார்ட்டம் கொண்டு போயிட்டா பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
பார்க்க விட முடியாது. ஆமா.
அப்போ வந்து கொடுங்க, எங்க பேரனை கொடுங்க, நைட்லேருந்து நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால்
அவங்க மட்டும் கேட்கல, யோசிச்சு பாருங்க, அவங்க சுத்தி உள்ள ஆட்களும் கேட்கறாங்க. அதுல உறவினர்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கலாம், எல்லாரும் கேட்கறாங்க.
எல்லாருமே அவங்க, அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வீட்டில் இருந்து இறந்து போனவங்களோட பாடியை கேட்டு அங்கங்கே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு கவர்மெண்ட்டுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ம் ம் ம்
நைட்டு வந்து இது ஒரு விபத்து, அதாவது ஒரு பெரிய விபத்து இது. ஒரு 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 ஆக்சிடென்ட் அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட்டுக்கே நிறைய ப்ரொசீஜர் இருக்கும்.
ம்
இவங்க அதை எல்லாத்தையும் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கும் வேகமாக கிட்டத்தட்ட வந்து 25 டாக்டருங்களா 25 வெளியிலேருந்து வர வச்சிருக்காங்க, இருக்காங்க.
ஆமா, 22 டாக்டர்ஸ் வெளி மாவட்டங்கள்ல இருந்து, 3 போஸ்ட்மார்ட்டம் டாக்டர் கரூர்ல இருந்து 25 டாக்டர் ஈடுபட்டு இருக்காங்க.
மொத்தம் அந்த போஸ்ட்மார்ட்டம்ல வந்து ஈடுபட்ட டாக்டர்கள் 25 பேர்.
ம்
அதில் 3 பேர் அங்கேயே உள்ளவங்க, மீதி வந்து கரூர், இந்த பக்கம் ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி, கோயம்புத்தூர்லேருந்து இங்கெல்லாம் வந்து வர வைக்கப்பட்ட மருத்துவர்களை வச்சு பண்ணியிருக்காங்க.
ம் போஸ்ட்மார்ட்டம் டாக்டர்ஸ் அவங்க. ஆமா,
கிட்டத்தட்ட வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் எவ்வளோ நேரம் இருக்குதுன்னா 14 மணி நேரம் நடந்திருக்கு. மொத்தமாக 14 மணி நேரம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ம்
அரசனுடைய அந்த ரிப்போர்ட்டின் படி 14 மணி நேரம் நடந்திருக்கு.
14 மணி நேரமும் வீடியோ கவரேஜ் செய்யப்பட்டு ஃபுல்லி வீடியோ டாக்குமெண்டட்.
எல்லாமே. ஆமாம், அத்தனை போஸ்ட்மார்ட்டமும் முழு வீடியோ கவரேஜ் வந்து செய்து வைக்கப்பட்டுள்ளது.
ம்
எந்த சந்தேகம் எப்போ யாருக்கு எங்கே வந்தாலும் கோர்ட்டார் கேட்டால் அதை கொண்டு போய் சமர்ப்பிப்பாங்க நீதிமன்றத்தில்
கோர்ட்டார் கேட்டால் அப்படின்னு சட்டப்பேரவையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
சொல்லியிருக்கார், பதிவு பண்ணியிருக்கார். ம் ஆமாம்,
அதனால தான் இந்த ஆனால் அவன் எப்படி அப்பட்டமாக புழுவுறான் பாருங்க. அடுத்து என்ன புழுவுறான்னு பாருங்க.
இன்னொன்னு, எல்லாரும் எரிக்க மாட்டாங்க சார். சில பேர் புதைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்கு.
ம் கரெக்டு தான்.
என்னங்க சார்?
என்னங்க சார், எல்லா உடம்பையும் எரிச்சிட்டாங்க. என்னங்க சார், சரி எவ்வளோ அப்பாவியா கேட்குறாங்க பாருங்க.
அதாவது அவங்க என்ன இல்லை, அவங்க அதை என்ன கேட்க வராங்கன்னா, சில குடும்பங்களில் எரிக்கிற பழக்கம் இருக்கும், பெரும்பாலான குடும்பங்களில் புதைக்கிற பழக்கம் இருக்கு.
ஆ ம் ம் குடும்பங்கள்ல இல்ல, சில ஜாதியில எரிக்கிற பழக்கம் இருக்கும்.
சரி, ஒரு குத்து மதிப்பா யூகமா சொல்லலாம், குத்து மதிப்பா சொல்லலாம் இருக்கும்.
சில ஜாதியில புதைக்கிற பழக்கம் இருக்கும்.
அப்போ அந்த இதை வந்து அந்த பொண்ணு கேட்குது, சார் சில குடும்பங்களை புதைப்பாங்கல்ல, அதையும் கொண்டு போய் எரிச்சிட்டாங்களா?
ம்
புதைக்கிற பழக்கம் உள்ள அந்த உடல்களையும் இவங்க வந்து கட்டாயத்தின் பேர்ல கொண்டு போய் எவிடன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு எரிச்சிட்டாங்களாங்கிற கேள்வி தான் அவங்க கேட்குறாங்க.
ம் எரிச்சிட்டாங்க. இப்போ உண்மை என்னங்கிற பார்த்துருவோப்பா.
பாரு,
வந்து இரண்டு குழந்தைகளை ஒரே குழியில் இரண்டு பேரையும் அடக்கம் செய்தது மற்றும் அருகிலேயே தாயின் உடலையும் அடக்கம் செய்தது அங்கு பெரும் ஒரு இதா ஏற்பட்டது.
யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன குழந்தைய புதைச்ச இடத்துல அவங்க அப்பாவோ யாருன்னு தெரியல, ஒருத்தர் கதறி எழுதிக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு குழந்தை, ஒரு தாய், ஒரே குழியில ரெண்டு குழந்தையை புதைச்சிருக்காங்க.
ம் ம் ஒரே குழியில
அதுக்கு பக்கத்திலேயே தாயினுடைய உடலையும் புதைச்சிருக்காங்க.
சமாதியும் இருக்குது. ஆமாம்.
இந்த ரெண்டு குழந்தைகளையும் இழந்து தன் மனைவியும் இழந்துட்டு அந்த கணவன் அங்கே கதறி அழுதுட்டு இருக்கிறான்.
ம்
இதுதான் அந்த விஷுவல் இங்கே போட்டிருப்பாங்க, இதுதான் அந்த விஷுவல்.
ம் ம்
இப்போ இவங்க என்ன சொன்னாங்க, காலையில் 6 மணிக்குள்ள 41 உடல்களையும் கொண்டு போய் எரிச்சிட்டாங்க.
எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க. ம் ம்
சார், சில குடும்பங்களில் புதைக்கிற பழக்கம் இருக்குமே சார், புதைச்ச எவிடன்ஸ் வெளியே வந்துடும், அதனால எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க.
ம் எரிச்சு விட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் எரிச்சதுன்னா இப்போ அவங்க அழுதுகிட்டு இருக்காங்களா, அவங்கள நீ என்னன்னு சொல்கிற?
தெரியுமா, உடல் புதைக்கப்பட்டுச்சுல்ல, அதுக்கு நான் போயிட்டு வந்தேன்.
ம் ம் அப்படியா? ஓகே. ஆமாம், நீங்கள் கலாய்க்கு போயிட்டு இருந்தீங்க, என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
என்னென்ன கம்மி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்கிற மாதிரி.
இதை விட பெருசாக ஒன்று இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
ம்
ஏன் எல்லாரும் விடிகாத்தால விடியறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் 41 பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
ம் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி என்ன அவ்வளோ அவசரம் உங்களுக்கு?
முன்னாடி
என்ன சூரியன் வர்றதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் என்னப்பா?
என்னப்பா
என்னத்துக்கு அவ்வளோ அவசரமாக போய் நீங்கள் அதை வந்து எரிச்சிட்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு எங்கள் அண்ணன் சரக்கு போட்டு, சரக்கு அண்ணன் கேட்குறாரு.
சார்? இப்போ பதில் சொல்லிடுவோமா? இப்போ பாருங்க,
சொல்லிடுங்க. ம் இது சாயந்தரம் மாட்டு இருக்குது.
இதுவா அந்த ஷாட் நல்லா பாருங்க, பின்னாடி வெளியேர்னு தெரியுது வெயில்.
அதான்ப்பா பின்னாடி அடிக்குது, சாயந்தரம் மாட்டு இருக்குதே.
இல்லை இந்த படத்தெல்லாம் ஃபேக் ஷாட் எடுப்பாங்கல்ல, பகலில் எடுத்துட்டு நைட்டு போட, அந்த மாதிரி எடிட் பண்ணி போடுறீங்களா? அப்படியே ட்ரை பண்ணுறீங்களா? ஏன்டா இப்படி பச்சையா புழுவுற? இன்னொன்று பாருங்க,
ஏன் எல்லாரும் விடிகாத்தால விடியறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் 41 பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
ம் ம்
சிம்பிள் கேள்விதான். முன்னாடி சொன்னதா தமிழ்நாட்டு ஊடகம் இப்போ வந்து திமுக காசு கொடுத்து ஏமாத்திருச்சுன்னு கூட புழுவுவ.
ம்
கடைசியாக வந்ததெல்லாம் ஏஎன்ஐயோட ஃபுட்டேஜ்.
ம்
இப்போ அதில் யார் ஏமாற்ற முடியும்?
இல்லை
அது ஏன் என்ன யாரு சொம்படிக்கிறான்னு ஊருக்கே தெரியும்.
இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி தான் எங்கள் அண்ணன் சரக்கண்ணங்கிட்ட பார்த்து கேட்குறது ஒன்றே ஒன்று தான்.
ம் ம் ம்
அண்ணா, நீ சோத்துல குழம்பு ஊற்றி சாப்பிட்றியா இல்லை வேற ஏதாவது ஊற்றி சாப்பிட்றியா?
இல்லை இல்லை, நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன். நீ சோறு தான் திங்கிறியா இல்லை பீஸா எதுவும் சாப்பிட்றியா? இல்லை இல்லை இல்லை, நான் டீசெண்டாக தான் கேட்குறேன்.
நான் டீசெண்டாக தான் கேட்பேன்.
இல்லை இல்லை, பீஸா டீசெண்டாக தான் இருக்கும், இப்படி சாப்பிடலாம்.
பீஸாங்கிறது டீசெண்டு தான், டீசெண்டு தான், டீசெண்டு தான்.
பர்கர் தான் கொஞ்சம் இன்டீசெண்டாக சாப்பிடணும், பீஸா வந்து டீசெண்டாக சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம். ம்
அது இன்னொரு கேள்வியும் இருக்குது.
ம் ம் ம்
சத்யானா இருந்தாருன்னா அதை கேட்டுருவார், வாய் வழியாக தான் சாப்பிட்றியா இல்லை சேரில் வச்சுட்டு அப்படியே உட்காந்துடுறியா? இல்லை, இது அப்படித்தான் கேட்க தோணுது.
தெரில. ஏதோ கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா, இல்லை கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா.
இது பரவாயில்ல. minor என்ன தெரியுமா கேட்பாரு, இதை எப்போ எடுத்து புதைப்பீங்க அப்படின்னு கேட்டுருவார்.
ஆ
ஒரே கேள்விதான்,
அவங்க மூத்தவங்க, அவங்க வந்து பெரியவங்க, அவங்க என்ன வேணா பேசலாம். நம்ம சின்ன பசங்க அப்படிலாம் பேச முடியாது.
அதை நம்ம பேச முடியாது.
அவர் எப்படி வேணா பண்ணலாம்.
ஆனால் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்ல விருப்பப்படுறேன். இந்த கரகாட்டக்காரன் படத்தில் வந்து கவுண்டமணி ஒன்று சொல்லுவாப்புல, ஏன்னா இந்த கார் என்னென்ன பிரச்சனை அப்படின்னா, சொல்லுங்க சொல்லுங்க.
ம் ம் அதை நான் சொல்லிடுறேன். அடே, இந்த கார் என்னென்ன பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் தள்ளிக்கிட்டே உருட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், அது ஒன்றும் இல்லை தம்பி, ஆரம்பத்தில் பெட்ரோல் ஊற்றினேன், பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்ட்டு டீசலை ஊற்றினேன், டீசல் விலையும் ஏறி போச்சுன்ட்டு மண்ணெண்ணெயை ஊற்றினேன், மண்ணெண்ணெய் விலையும் ஏறி தொலைஞ்சிருச்சு கருமோ.
ம்
அதுக்கப்புறம் அந்த குருடாயில ஊற்றினேன், அது இப்போ எந்த ஆயிலில் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல அப்படின்னு மாதிரி தானே சொல்ல வந்தேன்.
எனக்கும் தெரியுது. அந்த அதே தான் அந்த கதையா, அந்த கதையா இப்ப வந்து யார்கிட்ட காசு வாங்கிட்டு யாருக்காக பேசுறான்னு கழுது அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது, நமக்கும் தெரிய மாட்டேங்குது.
இப்போ ஃபினிஷிங் நீ சொல்லு. சில சமயங்கள்ல அது மறந்துடுறாரு, காசு கொடுத்தோடே அடிப்பாரு சில நேரத்துல.
ஆமா, அந்தாலே மறந்துட்டு பேசுறான். அதனால வந்து இந்த பிறவியை என்னன்னு சொல்லி திட்டுறதுன்னு தெரியல. இந்த ஆள் தொடர்ந்து இதே வேலையை தான் பாக்குறான்.
இல்லப்பா தம்பி, இல்லப்பா நான் சொல்றேன் கேளு.
இது உனக்கு புதுசும் கிடையாது.
ரெண்டு பேர் எனக்கு ரொம்ப பிடித்த நபர்கள்.
அப்படியா?
ஆமா, ஒன்று சரக்கண்ணன், இன்னொருத்தர் மாமா தாத்தா.
யாரு? அவரு? ஓகே, நல்ல காம்பினேஷன், நல்ல காம்பினேஷன்.
அவர் நீ எங்க இருந்தியா நீங்கெல்லாம் வரீங்க? நீ யோசிச்சு பாரு. நீ வந்து இந்த பக்கம் நீ வந்து கொடுக்கறத கொடுத்தீங்கன்னா விஜயை போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு எங்க அண்ணன்.
ம்
அந்த பக்கம் கொடுத்துட்டாங்கன்னா இந்த பக்கம் dmk போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு.
ம்
இந்த பக்கம் கொடுத்தாங்கன்னா இந்த பக்கம் bjp போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. நீ என்ன வேஷம் கட்டுறியோ, எவ்வளோ காசு தரையோ, அதுக்கு தகுந்த அளவு நடிப்பை வந்து பேமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நடிப்பு வந்து கொடுப்பாரு.
ம் பேமெண்ட். ம்
ஓகேவா? அதே மாதிரி அவர் வச்சிருக்கிறது கட்சி கிடையாது, அவர் வச்சிருக்கிறது அது இல்லை, அது வேற, அதுக்கு வேற கட்சி இருக்குது.
ஜி அது
எங்க அண்ணன் வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? ஒரு ஏஜென்சி. ஒரு ஏஜென்சி. நீ வந்து டம்மி வேட்பாளர் கேட்டீங்கன்னா சப்ளை பண்ணுவார், சப்ளை பண்ணுவார்.
அதுக்கு ஒரு பேமெண்ட் பேக்கேஜ்.
எல்லாமே A to Z. இந்த சில கடைகளில் பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் அண்ணன் கிட்ட போனீங்கன்னா நீங்கள் அரசியல் சம்மந்தமாக நீங்கள் எது கேட்டாலும் A to Z எல்லாத்துக்குமே அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவரு இவரு எப்படி அவர் அங்கே அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு பண்ணுறாரு, இவர் ஒரு ஊடகங்கிற பேரில் ஒரு சேனல் வச்சுக்கிட்டு இவர் நீ என்ன பேமெண்ட்டு யார் தராங்களோ அதுக்கு தான்.
ஊடகவியல் சம்பந்தமா சேனல் வச்சுட்டு.
ஆனால் ஒன்று பேமெண்ட்டை நைட்டில் கொடுத்துட்டு நீங்கள் அங்கே அண்ணன் எழுந்திரிச்சு காலையில் எழுந்திரிச்சு உங்களே திட்டும் போது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது.
ம்.
காலையில் ஒரு முறை ஞாபகப்படுத்திடணும், நைட்டு காசு கொடுத்தது நான் தான்.
ஞாபகப்படுத்துப்பா, போட்டேன்ப்பா ஓட்டு.
எப்படி எப்போ நைட்டு நான் தான் கொடுத்தம்மா, நீ வந்து மாற்றி கீத்தி பண்ணால் காலையில் ஒரு முறை ஞாபகப்படுத்திட்டீங்கன்னா சேஃப்டி நல்லது.
நைட்டு நான் தான் போட்டுவிட்டேன், வசதியாக இருக்கும். ஆமா.